சூப்பர் ஸ்டாருக்கு ஜோடியா நடிச்ச இந்த ஒரு ஹீரோயினுக்கு ரீசெண்டா மேரேஜ் ஆயிருக்கு. அவங்க வேற யாரும் இல்ல, லிங்கா படத்துல ஹீரோயினா நடிச்சிருக்க கூடிய sonakshi sinha. ஹிந்தில பல படங்கள் நடிச்சிருக்காங்க, தமிழ்ல லிங்கால நடிச்சிருப்பாங்க. ரீசெண்டா இவங்களோட ஆக்டிங்ல he Ramandi the diamond பஜார் அப்படிங்கிற வெப் சீரிஸ் பயங்கரமா ஃபேமஸ் ஆயிருக்கு. இவங்களும் ஹிந்தி ஆக்டர் ஜகீர் இக்பாலும் காதலிச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல இவங்களுடைய மேரேஜ் ஞாயிற்றுக்கிழமை மும்பைல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல நடந்திருக்கு. இந்த முறைப்படியும் இல்லாம இஸ்லாமிய முறைப்படியும் இல்லாம சிறப்பு திருமண சட்டத்தின் மூலமா ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிருக்காங்க. ஈவினிங்கா நடந்த இவங்களுடைய மேரேஜ் வரவேற்புல ஒட்டுமொத்த ஹிந்தி திரையுலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே கலந்துகிட்டு மணமக்களை வாழ்த்திருக்காங்க.